Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 10th standard science புக்கில் உள்ள யூனிட் 6 அணுக்கரு இயற்பியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய விரிவாக விடையளி, அதில் கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். 11th Roman விரிவாக விடையளி, இதில் வந்து 3 கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ணுவோம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கட்டுப்படுத்தப்பட்ட மற்றும் கட்டுப்பாடற்ற தொடர்வினையை விளக்குக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 79ல் இருக்குது. பேஜ் நம்பர் 79ல் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் விரிவாக விடையலில் உள்ள ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும். Next second question, alpha, beta மற்றும் காமா கதிர்களின் பண்புகளை ஒப்பிடுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 77ல் இருக்குது. பேஜ் நம்பர் 77ல் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் விரிவாக விடையளி 2க்குள்ள ஆன்சர். இந்த டேப்லேஷன் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், அணுக்கரு உலை என்றால் என்ன? அதன் இன்றியமையாத பாகங்களின் செயல்பாடுகளை விவரிக்க. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 83 அண்ட் 84ல் இருக்குது. பேஜ் நம்பர் 83ல் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் ஃபஸ்ட் மார்க் பண்ணிக்கோங்க. விரிவாக விடையளி 3க்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த டைட்டில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் பேஜ் நம்பர் 84ல் இது வரைக்கும் விரிவாக விடையளி 3க்குள்ள ஆன்சர். யூனிட் 6ல் கொடுத்துருக்கக்கூடிய 3 விரிவாக விடையளி இந்த கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் 6ல் உள்ள உயர் சிந்தனைக்கான வினாக்கள் இந்த கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணுவோம். Thank you.